ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து வீடியோ வீடியோ அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்களுக்கு ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பானது வெளியாயிருக்குன்னு சொல்லலாம். அதாவது மாதந்தோறும் ஓய்வூதியத்துடன் சேர்த்து ஒரு கூடுதல் தொகை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஸோ இது யாருக்கெல்லாம் பொருந்தும், என்ன மாதிரியான ஓய்வூதிய தொகையோட கூடுதல் தொகை கிடைக்க போகுது அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பை ஓய்வூதியர்கள் நலத்துறை சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது பொதுவாக ஒரு அரசு ஊழியர் அறுபது வயதில் பணி நிறைவு பெற்றதுக்கு அப்புறமா அவருடைய அந்த ஓய்வூதியம் ஃபிக்ஸ் பண்ணும்போது அவர் கடைசியாக பெற்ற அடிப்படை சம்பளத்தில் ஃபிஃப்டி பர்சன்டேஜும் ப்ளஸ் டிஏ மற்றும் பிற அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து வழங்குவாங்க. இதுதான் வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. ஸோ அந்த பிற அலவன்ஸோடு சேர்த்து கூடுதலாக இன்னொரு அலவன்ஸும் வந்து மாதந்தோறும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அலவன்ஸை பெறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, வழக்கம் போல் என்னது நம்ம லைஃப் சர்டிஃபிகேட் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக சமர்ப்பிக்கணும் இல்லைங்களா? ஆண்டுதோறும் ஓய்வூதியம் பெறக்கூடிய அனைத்து நபர்களுமே வந்துட்டு குறிப்பிட்ட அந்த காலக்கெடுவுக்குள்ள லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்கணும். அதே போல் இந்த அலவன்ஸை பெறணும்னா நீங்கள் தொடர்ந்து அந்த லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிச்சு தான் ஆகணும். அதில் எந்த விதமான மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஸோ இந்த அலவன்ஸ் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா, மத்திய அரசில் ப பணிபுரிந்து ஓய்வு பெற்ற நபர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இது வந்துட்டு மத்திய அரசு தற்போது அறிவிச்சிருக்காங்கன்னா மாநிலங்கள் விருப்பப்பட்ட அறிவிப்பாங்க. அது அடுத்தடுத்த க காலகட்டங்களில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ இது என்ன அலவன்ஸ் அப்படின்னா, நிலையான மருத்துவ கொடுப்பனவு, அதாவது ஃபிக்ஸடு மெடிக்கல் அலவன்ஸ் சொல்லக்கூடியது. ஸோ இந்த ஃபிக்ஸட் மெடிக்கல் அலவன்ஸை பொறுத்த வரைக்கும் இது எப்படின்னா, இப்போ நம்முடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டில் என்ஹெச்ஏஎஸ் சொல்லக்கூடிய இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் ஓய்வு பெற்றவர்களுக்கும் வழங்குறாங்க இல்லைங்களா? அதே போல் இது வந்துட்டு ம அதாவது மத்திய அரசில் பணிபுரிந்து அந்த ஓய்வூதியர்களுக்கான ஒரு சுகாதார திட்டம் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெல்த் ஸ்கீம் சொல்லுவாங்க. ஸோ இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெல்த் ஸ்கீமில் நீங்கள் எலிஜிபிளாக இருந்து உங்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அந்த வசதி கிடைக்காத சூ சூழ்நிலை இருக்குது அப்படின்னா, அவருடைய அடிப்படை மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மாதந்தோறும் இந்த ஃபிக்ஸட் மெடிக்கல் அலவன்ஸாக அதிகபட்சமாக ஆயிரம் ரூபாய் அப்படின்ற பெயரில் அப்படின்ற லிமிட்டில் வந்து வழங்குவாங்க. ஸோ உங்களுடைய ஃபிக்ஸட் மெடிக்கல் அலவன்ஸ் அடிஷ்னலாக உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் போது இந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்றது இப்போ அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பானது என்பிஎஸ் திட்டத்தின் கீழே, அதாவது மத்திய அரசில் புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழே பணிபுரிந்து ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் உள்ளவங்களுக்கு பொருந்தாதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்களுக்கு ஆல்ரெடி இந்த தொகையை வந்துட்டு வழங்கிட்டு தான் வர்றாங்க. தற்போது இந்த சலுகையானது என்பிஎஸ் ஸ்கீமில் யாரெல்லாம் பென்ஷன் பெற்றுறாங்களோ அவங்களுக்கு தான் அது அடிஷ்னலாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் நம்ம ஆல்ரெடி சொன்னது போல் லைஃப் சர்டிஃபிகேட் நீங்கள் ஆண்டுதோறும் கண்டிப்பாக சமர்ப்பிச்சாகணும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த எஃப்எம்ஏ அப்படின்றது நீங்கள் பெற பெறக்கூடிய அந்த பேசிக் ஓய்வூதியம் ப்ளஸ் டிஏ அப்புறம் வந்துட்டு அதோடு சேர்த்து இந்த எஃப்எம்ஏவும் கண்டிப்பாக இனிமேல் கிடைக்கும், சரிங்களா? இதான் தற்பொழுது கிடைத்திருக்கிற செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.